இன்னொரு கிளாஸுக்கு போனோம்னா மிஸ் வரலாமா, டீச்சர் வரலாமான்னு கேட்டு தான் போவோம். அதை மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்துல நல்லது பண்ணனாலும் நமக்கு அனுமதி வேணும். ஸோ நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏன் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த ஸ்கூலில் படித்த மாணவர்கள், சரியா? நாங்களும் உங்களை மாதிரி இந்த ஸ்கூலில் உட்காந்து இப்படி உட்காந்து படிச்சிருக்கோம் எல்லாரும். என்ன, அப்போ நாங்கள் படிக்கும்போது இவ்வளோ அழகான யூனிஃபார்ம்லாம் கிடையாது. ஒரு வெள்ளை சட்டையும் ஒரு காக்கி டவுசரும் கொடுப்பாங்க. அது அங்கங்கே கிழிஞ்சிருக்கும், புரியுதா? ஸோ நாங்கள் நிறைய நாள் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு தான் படுத்திருக்கோம். அப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஸோ இதையெல்லாம் எதுக்கு உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உண்மையான ரீசன் என்னன்னா, நாங்கள் படிக்கும்போது யாராவது வரமாட்டாங்களா, ஏதாவது பேச மாட்டாங்களா, இன்னைக்கு மேக்ஸ் பீரியட் கட் ஆயிராதா, இங்கிலீஷ் பீரியட் கட் ஆயிராதா, அப்பாடா ஏதோ மீட்டிங் கூப்பிட்டாங்க, கொஞ்ச நேரத்துக்கு இந்த டீச்சர் தொல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது இருக்கும். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் ஒரு மணி நேரம் உட்காந்தா போதும், ஸ்கூலை பார்த்தா போதுங்க மாதிரி ஆயிரும். ஸோ இந்த வயசில் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாம் சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாதீங்க, க்ளோஸ் ஆயிருங்க, நல்லா சாப்பிடுங்க, சரியா? இதை எதுக்கு உங்கள் எல்லாரையும் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம